ஆமா ஆஹ் அப்படியா சரி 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 இந்த விஷயம் எனக்கு தெரியாத ஹ அதுக்கப்புறம் ஆஹ் சரி சரி வைக்கேன் வாங்கிக்க ஆங்க நீங்க இப்போ வந்தியே நான் வந்து ஒரு மணி நேரக்கிட்ட ஆகுது ஆமா எப்பவும் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் மணிக்கணக்குல மணக்கணக்கில ஃபோன் பேசுவேன் இப்ப என்ன ஒரு மணி நேரத்துல ஃபோனை வச்சுட்டேன் அது யாரும் ஒண்ணும் இல்லைங்க யாருன்னே தெரியல அதான் ஒரு மணி நேரத்துல ஃபோனை வச்சுட்டேன் சரி அது ஓட்டு எடி ஒரு கப் காப்பி குண்டாயும் போ காப்பியா பால் இல்லையேங்க சரி அப்ப ஒரு கால் லிட்டர் பால் பாக்கெட் வைந்துட்டா பால் இருந்தா மட்டும் போதுமா காப்பி தூளும் இல்ல சீனியும் இல்ல கடையில போய் காபி குடிச்சுக்கிட்டேன் ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க மேக்கப் எல்லாம் போட்டுட்டு வரேன் நானும் ஒரு கப் காபி குடிக்கணும் காபி குடிக்க கடைக்கே போல தைய போந்தல இதுக்கு மட்டும் கோவப்படுத்தி இல்ல பொறுப்பு இருக்காண்டமா என்ன தட்டி பொறுப்பு இல்ல எனக்கு எல்லாம் பொறுப்பா தான் இருக்கேன் காலையில இருந்து கரண்ட் இல்ல இபி ஆபிஸ் கொஞ்சம் போன் மட்டும் என்ன ஏதுன்னு கேட்கலாம்ல நின்னு கேக்கு ஹலோ இபி ஆபிஸா கரண்ட் எப்போ வரும் சார் ஒரு மணி நேரம் ஆகுமா என் பொண்டாட்டி ரொம்ப கோவப்படுதா சார் அதனால எங்க வீட்டுக்கு மட்டும் அது வேற ஒருத்தருக்கும் தெரியாண்டா எங்க வீட்டுக்கு மட்டும் கொஞ்சம் கரண்ட் அனுப்புங்க சார் கரண்ட் அரை மணி நேரத்துக்குள்ள எல்லாம் வந்துருமா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ சரி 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 கரண்ட் வேற வேற அரை மணி நேரம் ஆகுங்க பக்கத்து கடையில போய் துணி எடுத்துட்டு வருவே எனக்கு ரெண்டு மூணு டிரஸ் எடுக்க வேண்டியது இருக்கு இடி சின்ன பொண்ணு எனக்கு ஒரு சந்தேகம் பார்த்துக்கோ என்ன சந்தேகம் சொல்லுங்க நான் தீத்துவைக்கேன் இடி ஆம்பளைங்க கடைக்கு போனா அஞ்சே அஞ்சு நிமிஷத்துல ஒரு சட்டையை எடுத்து அப்படியே பில்ல போட்டு அப்படி வெளியே வந்துடுதோம் ஆமா ஆனா பொம்பளைங்க மட்டும் போனா ஒரு நாள் முழுக்க சுத்தி சுத்தி வந்து ஒரே ஒரு சேலையை எடுத்துட்டு வரல அது எப்படி

கோவப்படாதீங்க உண்மையை சொன்னா கசக்கதான் செய்யும் எங்க நான் ஒண்ணு சொல்லுவேன் கோவப்பட மாட்டீங்களா அதெல்லாம் நான் ஒண்ணு கோவப்பட மாட்டேன் அதெல்லாம் விட்டு எத்தனையோ நாளாச்சு அங்க நம்ம தெரு லேடிஸா சேர்ந்து நாங்க எல்லாரும் ஒரு டூர் போறாங்க ரெண்டு வாரம் டூர் பத்துக்கோங்க கொஞ்சம் பணம் தருவீங்களா எவ்வளவுமா ஒரு இருபத்தஞ்சாயிரம் மட்டும் தந்தா போதும் இருபத்தஞ்சாயிரம் தானா ஐம்பதாயிரம் தாறே போயிட்டு வா ரெண்டு வாரம் என்ன ரெண்டு மாசம் நாள் போயிட்டு வா எவ்வளவு உங்களுக்கு எவ்வளவு பாசங்க பாசமாவா ரெண்டு வாரம் நிம்மதியா இருப்போம்லாம்